கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு திகில் இருக்குது, பயம் இருக்குது. பாருங்க, இந்த உலகத்துல அநேக போராட்டங்கள் மனிதர்களுக்கு வருவதுண்டு. நிறைய போராட்டங்கள் இருக்குது. ஆனா அதுல முக்கியமானது நம்மளால எதிர்கொள்ள முடியாதது, நிறைய பேர் கஷ்டப்படுறது, எதிர்கொண்டு போராடி அதை மேற்கொள்ள முடியாம தவிக்கிற போராட்டம் ஒன்று உண்டு. அது மந்திரவாத போராட்டம். இந்த மந்திரவாதங்கள் இல்லை, இந்த பில்லி சூனியங்கள், இந்த காரியங்கள் எல்லாம் இல்லைன்னு சொல்லி அநேகர் சொல்லுவாங்க. அதை நம்பாதவர்கள் சிலர் உண்டு. ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, மந்திரவாதம் என்று ஒன்று உண்டு. மோசேயின் காலத்திலேயே எகிப்துல மந்திரவாதிகள் அநேகர் இருந்தார்கள். பார்வோன் ராஜா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ராஜா, எகிப்தின் ராஜா. ஆனா அநேக மந்திரவாதிகளை கூட வைத்திருப்பான், மந்திரவாதிகள், சூனியக்காரர்கள்னு சொல்லி. இப்போ இந்த மந்திரவாதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொறாமையினாலே நிறைய செய்யப்படுகிறது. ஒரு திருமணம் நடந்துருச்சு, ஒரு பொண்ணு பார்த்துருக்குறாங்க, என் பொண்ணை இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணலையே அப்படின்னு மந்திரவாதம். தொழில் போட்டியில சின்ன சின்ன காரணங்களால, இதற்கு காரணமே தேவையில்லை, எதற்காக வேண்டுமானாலும் இந்த மந்திரவாதங்கள் செய்யப்படலாம். அது ஒரு பிசாசின் போராட்டமாக மாறி வீட்டுக்குள்ள ஒரு குழப்பத்தை, சண்டையை, தரித்திரத்தை, பிரிவினைய, கடனை ஏற்படுத்தி, திடீர் வியாதிகள், முடக்குவாதம், கை கால்லாம் அந்த மாதிரி முடக்குவாதங்களை ஏற்படுத்தி, இரவு நேரங்கள்ல இருதயத்தை போட்டு அமுக்குற மாதிரி ஒரு உணர்வு, ராத்திரி நேரங்கள்ல யாரோ கழுத்தை நெருக்கிறது போல ஒரு உணர்வு, பாத்தீங்கன்னா கெட்ட கெட்ட சொப்பனங்கள், இன்னும் கேடான சொப்பனங்கள், தவறான சொப்பனங்கள். நாம் அப்படிதான் சிந்தனையே பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி சொப்பனங்கள்ல துன்புறுத்தல், ஒரு திகில், யாரோ ஒருத்தர் இங்க இருக்கிற மாதிரி அங்க இருக்கிற மாதிரி ஒரு திகில், ஒரு பயம் உறுத்துதல் இருந்து கொண்டே, அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல எவ்வளவு பேர் போராடி கொண்டிருக்கிறாங்க. எங்கெங்கேயோ போவாங்க வருவாங்க. அதற்கு ஒரு விடுதலை என்பது அவர்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது இல்லைங்களா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு காரியத்தை சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை அப்படின்னு சொல்லி. யாக்கோபு இஸ்ரவேல்னு சொன்னா கர்த்தரை சொந்த இரட்சகராக, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஜனங்கள். இந்த உலகத்துல யார் வேண்டுமானாலும் இந்த காரியங்களில பாதிக்கப்படலாம். ஆனால் உண்மையாக வேதத்தை தியானித்து கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஜனங்களுக்கு இந்த பாதிப்பு வராது. அதனாலதான் வேதம் சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லைன்னு சொல்லி. பாருங்க, மோசே தனியே ஒரு மனிதனாய் பார்வோனுக்கு முன்பாக போய் நிற்கிறான். பெரிய ராஜா பார்வோன் தான். அவனோட எப்படியும் குறைந்தது ஒரு நூறு நூத்தி ஐம்பது மந்திரவாதிகளாவது இருந்திருக்கணும் இல்லையா? ஏன்னா பெரிய தேசம் எகிப்து தேசம் இல்லை அந்த நாட்கள்ல.
அப்போ நூத்தி ஐம்பது இருநூறு மந்திரவாதிகள் சேர்ந்து எதிர்த்து நின்றாலும் மோசேவை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஏனென்று சொன்னால் மோசேவோடு கர்த்தர் இருந்தார், மோசேவோடு இயேசு இருந்தார். அவர் சர்வ வல்லவர், அவர் வல்லமை மிக்கவர். அவருக்கு முன்னாடி இந்த மந்திரவாதம், இந்த பில்லி சூனியம், அது இது இதெல்லாம் காரியங்கள் எல்லாம் வந்து கர்த்தருக்கு முன்னாடி செல்லுபடியாகாது. நீங்க இன்னைக்கு அநேகர் இந்த மாதிரியான காரியங்களால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. நிறைய பேர் அதை நம்புறது இல்லை. சொல்றாங்க அநேகர் உங்களுக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க நம்புறது இல்லை இல்லைங்களா? அந்த காரியங்கள் உண்டு. பாருங்க, இருள் என்று ஒன்று இருந்தால் வெளிச்சம் என்று உண்டு, இரவு உண்டு பகல் உண்டு. இது தீமையான காரியங்கள் உண்டு, பொல்லாத மனிதர்கள் இதை ஏவுகிறது உண்டு. இந்த காரியங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய பார்க்கிறோம், அக்கம் பக்கத்து நேரத்துல பார்க்கிறோம். விடுபட முடியாம மரணத்தை நோக்கி போகிறவர்கள் உண்டு. இதற்கெல்லாம் ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நீங்கள் அண்டிக் கொள்ள வேண்டும். இந்த காரியத்திலிருந்து விடுதலை கொடுக்க, உங்களை ரட்சிக்க, காப்பாற்ற கர்த்தரால் மாத்திரமே முடியும். எங்க குடும்பத்தில் இந்த போராட்டம் இருந்தது. நாங்க ரொம்ப அதனால கஷ்டப்பட்டோம். எங்கெங்கோ எங்க அம்மாவை நான் அழைத்து கொண்டு போனேன். இந்த போராட்டத்திலிருந்து வெளிவரவே முடியல. சொல்லுவாங்க, இது ஒரு மோசமான ஏவல் ஆவி, உங்க குடும்பத்தை இப்படி எல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதிலிருந்து விடுவதை விடுபடுவதற்கான விடுதலை அடைவதற்கான வழியை யாரும் சொன்னது கிடையாது இல்லைங்களா? ஆனால் கர்த்தர் விடுதலை தந்தார். எல்லா மந்திரவாதங்களையும் நொறுக்கினார். மந்திரவாதம் செய்கிறவங்களை, ஏவல் ஆவிகளை ஏவி விடுறவங்களை, இந்த மாதிரியான காரியங்களை எல்லாம் அவர் உடைத்து போட்டார். இன்றைய நாளிலே அந்த கர்த்தர் உங்களோடு இந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் என்று தெரியவில்லை, இந்த வார்த்தைகளை உங்களிடத்தில் என்று பேச வேண்டும் என்று சொல்லி நான் அதிகமாக ஏவப்படுகிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். பாத்தீங்களா, நமக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், நோ வெப்பன்ஸ், எந்த விதமான ஆயுதங்களும் நமக்கு முன்பாக வாய்க்காதே போகும். உருவாக்கப்பட்டாங்களும் சரி, உருவாக்கினாலும் சரி, எவ்வளவு பிரயாசப்பட்டு என்ன காரியங்கள் செய்து ராக்காலங்கள் முழுவதும் உட்கார்ந்து உருவாக்கினாலும் சரி, கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியால், கர்த்தருக்கு நீங்க விசுவாசமான பிள்ளையா இருக்கிறபடியால் அது வாய்க்காது, உங்களிடத்தில் அது நெருங்காது. அதனால நீங்கள் ஆண்டவரை இந்த காரியத்துல அண்டிக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இதை நீங்க சாதாரண காரியமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது கொஞ்சம் நாம் கவனிக்க வேண்டிய காரியம்தான். ஏன் என்று சொன்னா, இந்த மந்திரவாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரகசியமா இருந்து பல வருஷங்களாக பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. பாத்தீங்களா, நீங்க போராடி கொண்டே இருக்கிறீங்க, கலங்கி கொண்டிருக்கிறீங்க. அநேக தாய்மார்கள் வயிற்று பிரச்சனைகளால நீங்க பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. கர்த்தர் இதிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். அவர் தான் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போம்னு சொல்லி. அதுக்கு என்ன பிரதர் நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும், இயேசுவை நம்ப வேண்டும். ஏன்னு சொன்னா, அவர் உலகத்தில் இருக்கிறவரிலும் பெரியவர், உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டிலும் மந்திரவாதங்களை காட்டிலும் மிக பெரியவர். நீங்க பலமா கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் எனக்கு சகாயர், கர்த்தர் எனக்கு ரட்சகர்னு சொல்லி கர்த்தரை நீங்க கேடகமாக கொண்டிருக்கும் போது யார் என்ன செஞ்சா உங்களுக்கு என்ன இல்லையா? எதுவுமே உங்களை அணுகாது. யாரோ என்னமோ ஏதோ செய்து விளையாடி விட்டு போகட்டும், மந்திரவாதம் பில்லி சூன்யம்னு சொல்லிக்கொண்டு அது உங்களை அணுகாது. உங்களை கண்ட மாத்திரத்திலே அது ஓடி போகும். அதை நீங்கள் மேற்கொள்ளலாம், ஜெயம் எடுக்கலாம். இயேசுவின் நாமத்தினால நான் இந்த மந்திரவாத கிரியை மீது ஜெயம் எடுக்கிறேன்னு சொன்னா அது ஓடி போகும். அது உங்கள் காலுக்கு கீழாகத்தான். அதனால நீங்கள் இந்த காரியத்துல கர்த்தரை அண்டிக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. கலங்காதீங்க, பயப்படாதீங்க. இதுல இருந்து விடுதலை கொடுக்க கர்த்தர் உங்களோடு இருக்கார் இல்லையா? கண்களை மூடி நாம ஜெபிப்போமா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றி. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் சொன்னதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதை நான் விசுவாசிக்கிறேன். நீர் பெரியவர் என்பதை விசுவாசிக்கிறேன். நீர் சர்வ வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறேன். எனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள் எல்லாம் செயலிழந்து போகட்டும், செயலிழந்து போகட்டும், செயலிழந்து போகட்டும். இப்பொழுது ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இருக்கிற நுகங்கள், கட்டுகள் எல்லாம் அறுபடுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் பெரிய காரியங்களை செய்கிறதற்காக துதிக்கிறேன். அநேகர் இப்பொழுது விடுதலை அடைகிறதற்காக துதிக்கிறேன். வீட்டிலே கிரியை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஏவலின் ஆவிகள் எல்லாம் விலகி ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே அநேகர் விடுதலை பண்ணப்படுகிறார்கள். வயிற்றில் இருக்கிற கட்டிகள், அநேக காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால மறைந்து கொண்டிருக்கிறதற்காக துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். வல்லமையான காரியங்களை செய்யுங்க, செய்யுங்க. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்ற வார்த்தை இதை கேட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது பலிக்கட்டும், பலிக்கட்டும். திகிலுக்கு ஒவ்வொருவரும் தூரமாகிறார்கள், பயத்திற்கு எல்லாரும் தூரமாகிறார்கள். பலமுள்ள ஆவி உண்டாகிறதற்காக துதிக்கிறேன். விடுதலை தந்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.